Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் Snacks recipe தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது பசின்னு வர பசங்களுக்கு இது மாதிரி இந்த குழிப்பணியாரம் செஞ்சு கொடுத்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. டக்குன்னு சிம்பிளாக நம்ம வந்து குயிக்காகவும் பண்ணிடலாம். கோதுமை மாவும் பீட்ரூட்டும் வச்சு குழிப்பணியாரம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் எந்த கப்பில் எடுப்பீங்களோ எப்போதும் அதே அளவில் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு அப்படியே சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு, தூள் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வறுத்த கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கடலை சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டோம்னா இதிலே சேர்த்து சாப்பிட்ருவாங்க. அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா பாதாம், அது மாதிரி கூட குட்டி பீஸை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்லேயே பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து 1 கப் அளவுக்கு நல்லா பொடிச்சிட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. பீட்ரூட் வந்து நல்லா ஒரு பெரிய பீட்ரூட்டு நல்லா இது மாதிரி துருவியாச்சு. துருவிட்டு வேகலாம் வைக்கல. ஸோ அப்படியே பச்சையாகவே அதில் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா 2 பீட்ரூட் அளவுக்கு எடுத்துக்கோங்க. துருவிட்டு நம்ம எல்லாத்தையும் மாவுடையே சேர்த்துட்டோம். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விட்டுருங்க. ஏன்னா பீட்ரூட்லேயுமே வந்து தண்ணி விடும். ஸோ அதனால் நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா நம்ம தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து அந்த, ஏன்னா அந்த வெல்லம் மட்டும் அங்கங்கே சரியாக நுணுங்காத வெல்லம்லாம் கொஞ்சம் கரையணும் பார்த்திங்களா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி மட்டும் நம்ம சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மாவு பதத்துக்கு, நம்ம தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வர அளவுக்கு நம்ம வந்து மாவை வந்து நல்லா ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அதை அப்படியே நல்லா விட்டுட்டிங்கன்னா அந்த வெல்லமாக நல்லா நமக்கு வந்து கரைஞ்சிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா பார்த்து இந்த மாதிரி நல்லா பதமாக, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக மாவு வந்து நமக்கு தயாராகிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் டைமிங்லாம் ஆகாது. டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா கூட நீங்கள் டக்குன்னு மாவு இது மாதிரி ரெடி பண்ணி டக்குன்னு இமீடியட்டாகவே பண்ணிடலாம். பாருங்கள், அந்த வெல்லம்லாம் வந்து கரையிறதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த பதத்துக்கு நம்ம வந்து இருக்கட்டுங்க. ஒரு 10 மினிட்ஸ் விட்டோம்னா எல்லாமே நல்லா மாவு வந்து செட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த நம்மளோட குழிப்பணியார சட்டியில் நம்ம ஊற்றி எடுத்துட்டோம்னா சூப்பரான குழிப்பணியாரம் வந்து தயாராகிடும். ஸோ மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இப்படியே நம்ம ஒரு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அதுக்குள்ளே நம்ம வந்து குழிப்பணியார சட்டியில் கொஞ்சம் ஆயிலும் நெய்யும் சேர்த்து நான் வந்து ரெடி பண்ணி நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ நான்ஸ்டிக் நீங்கள் குழிப்பணியார சட்டினா இவ்வளோ ஆயிலெலாம் தேவைப்படாது, கொஞ்சமாக நெய் விட்டாலே போதும். ஸோ இது வந்து ஒன் டைம் தான், ஃபஸ்ட்டு ஊற்றும் போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுவோம், அப்போ தேவைப்படாது. இது இண்டோலியம் சட்டின்றனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன். மாவு பாருங்கள் நல்லா செட் ஆகிடுச்சு. நல்லா இந்த பதத்துக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி அதிலே விட்டுருக்கு வேறு. ஸோ இப்போ வந்து இந்த பதத்துக்கு போதும், தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ நம்ம மாவு எடுத்து குழிப்பணியார சட்டியில் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். நல்லா திருப்பி போடுறதுக்கும் வருங்க. நீங்கள் மாவு கலக்கும் போதே ஒரே ஒரு முட்டை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா இதே மாதிரி ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா இன்னும் கூட புஃபி வரும் நல்லா. நம்ம வந்து இதுக்காண்டி எதுவும் இந்த இதில் சமையல் சோடா அதெல்லாம் எதுவுமே பயன்படுத்துகிறதே கிடையாது. நம்ம Shanthi illam சேனலில் பார்த்திங்கன்னா எல்லா ரெசிபியுமே நான் அது மாதிரி தான் போடுவேன். எந்த ரெசிபியுமே வந்து இந்த சமையல் சோடா அதெல்லாம் எதுவுமே இந்த உப்பி வரத்துக்காகவே இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். கலரும் நான் யூஸ் பண்ணல, பீட்ரூட்டில் போட்டிருக்க கலர் தான். அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பசங்களுக்கு நல்லா பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போடுறதுக்கு பாருங்கள் சூப்பராக வருது. இப்போ இந்த வெல்லம் பீட்ரூட் இதோட கலர்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலராக வரும். எடுக்கும்போது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் சூப்பரான குழிப்பணியாரம் நல்லா திருப்பி போட்டாச்சு, ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. நல்லா பாருங்கள் புஃப் புஃப்னு வந்திருக்கு. பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குது. ஏன்னா வெல்லம் தான் சேர்த்துருக்கோம், அதனால் இன்னார் தான் சாப்பிட்ணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. யார் வேணாலும் சாப்பிட்லாம், சின்ன பிள்ளைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்தி ரெசிபீஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.